Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள திருமண மண்டபத்தில் சின்மயா மிஷன் சார்பில் மாநில அளவிலான பகவத்கீதை பாராயணம் போட்டிகள் நடைபெற்றது. திருச்சி, கடலூர், சென்னை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி உள்ளிட்ட தமிழகம் முழுவதிலும் இருந்து 20 மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் போட்டியில் பங்கேற்றனர். முன்னதாக சின்மயா மிஷன் tamilnadu மாநில தலைவர் சுவாமி ஸ்ரீ தரானந்தரஜி அவர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார்கள். நாகை மாவட்ட குற்றவியல் நீதிபதி கார்த்திகா மற்றும் ஊடகவியலாளர் ரங்கராஜ் பாண்டே உள்ளிட்டோர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மகாபாரதத்தில் குருஷேத்திர போரினை நினைவுபடுத்தும் விதமாக மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், மகாபாரத நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர்.
कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेय एतयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। श्रीभगवरावुभौ तयोः।
Krishna शरणागतं Krishna.
வேதனையின் அடையாளமாகும். இந்த அவையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் அவரவர் மௌனம் சாதித்ததற்கு தண்டனை கிட்டும். இது எனது சாபமாகும். வேள்வியில் உதித்தவள் தரும் சாபம்.
Can we have a very big round of applause for the very eminent Sri R. Rangaraj Pandey, Chief Guest for our valedictory function. Bhagavad Gita Chapter 6, Dharma Yogam. Let us be Hindus, a captivating book that delves into the heart of Hinduism.
நாம் அந்த புண்ணியமானது இது வந்து கடவுளை சிந்தனை பண்றதுக்காக, கடவுளுடைய ஆக்டிவிட்டிக்காக வச்ச மாசம். இதுல வந்து திருப்பாவை திருவெம்பாவைலாம் படிப்பாங்க. இப்ப நான் வந்து மார்கழி மாசமா இருக்கு, புனிதமான நாளா இருக்கு, நான் ஒரு திருப்பாவை படிக்கிறேன், தெரிஞ்சவங்க கூட படிங்க, சரியா? இல்ல நான் தான் பாடுவேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே தருவான் பாரோர் புகழ படிந்தருவாய். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். அது நிறைய பேருக்கு நிறைய சவுண்டா சொல்லுவேன். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கிரேட். என்னமா 18 chapters. How many shlokas are there? 18 chapters, 700 shlokas. நாங்களாம் படிக்கும்பொழுது 3 வருஷம் படிச்சோம். 3 வருஷம், 2 வருஷம். இங்க வாங்க. இந்த முதல் ஸ்டெப் இருக்குல்ல, இந்த ஸ்டெப் வந்து பாடி, இது பாடி, உடம்பு. இந்த உடம்பு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? உடம்பு, body. Second step mind. Second step என்ன? மனசு. மனசு இருக்கா உங்களுக்கு? Very good. இந்த மூணாவது ஸ்டெப் புத்தி. மூணாவது ஸ்டெப் என்ன? புத்தி இருக்கா? இருக்குன்னு சொல்லு. முதல் ஸ்டெப் என்னவா? பாடி. செகண்ட் ஸ்டெப் என்ன? தேர்ட் ஸ்டெப் என்ன? புத்தி. அப்போ எப்ப நம்ம மூணு எல்லாருக்கும் மூணு கொடுத்துருக்காங்க கடவுள். உடம்பு கொடுத்துருக்கானா? இருக்கா? மனசு இருக்கா? புத்தி இருக்கா? மூணுமே இன்டர் கனெக்டட். எப்ப எப்பெல்லாம் உங்களுக்கு உடம்பு சரியில்லையோ அப்ப உங்களுக்கு மனசும் புத்தியும் சரியில்லாம போதா? எப்ப மனசு சரியில்லையோ அப்ப நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா? ஐயோ எனக்கு மனசே சரியில்லை அப்படின்றீங்களா? எப்ப மனசு சரியில்லையோ உடம்பு டல் ஆகுறது, ஃபேஸ் டல் ஆகுறது, புத்தி வேலை பண்ணல. மூணுமே கனெக்ட் பண்ணிருக்கு. இந்த மூணு தான் நம்மளுடைய personality. What is this personality? So we are made up of body, mind and intellect. We are made up of. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, இது என்னப்பா? இனிமேல் இருந்து பேட் இல்லை, இது வந்து டிஸ்கிரிமினேஷன் பவர். இது என்னது? விவேக புத்தி. புத்தி, விவேக புத்திடா, டிஸ்கிரிமினேஷன் பவர். டிஸ்கிரிமினேஷன், எது நல்லது எது கெட்டதுன்னு பிரிக்கிறோம்ல. தமிழ்நாட்டுல வந்து பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க. Discrimination power. இது என்னது? டிஸ்கிரிமினேஷன். ஆமான்னு சொல்லுங்கடா, இது இருக்கா? ஆமா, நம்ம எல்லாருக்கும் டிஸ்கிரிமினேஷன் பவர் கொடுத்துருக்கு. இப்போ இந்த பால் இருக்குல்ல கண்ணு, இந்த பால் என்ன? பால்னு சொல்லு. இந்த பால் தான் ப்ராப்ளம். இந்த பால் என்ன? உங்க வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு பாலும் ஒரு ப்ராப்ளம். இது என்ன? இனிமேல இருந்து நீங்க சொல்லுங்க, அம்மா bring me my problem அப்படின்னு சொல்லு.
Ball. What is this ball indicates? Problem. இப்போ உங்க வாழ்க்கையில ப்ராப்ளம் வருதா உங்களுக்கு? யாரோ ப்ராப்ளம் கொடுக்குறாங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, அம்மா கொடுக்குறாங்க, அப்பா கொடுக்குறாங்க, ரிலேட்டிவ்ஸ். அப்போ ப்ராப்ளம் உங்களுக்கு வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? பேட் எடுத்து அடி. இந்த ப்ராப்ளம் இந்த கேம்ல வந்து கிரிக்கெட் கேம்ல ஒரு டைம் ஒரு பால் தான் வரும். ஆனால் லைஃப்ல ஒரே டைம்ல you understood, நிறைய ப்ராப்ளம் வரும். அப்போ ஒரே நேரத்தில் இந்த டங் டங்.
தான் நம்மனை வெளுத்து காப்போம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அருமைக்குரிய நண்பர்களே, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப வியப்பா இருக்கு, கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கு. நம்ம வந்து எங்க nagapattinamத்துல இருக்கோமா, இல்ல கலிபோர்னியால இருக்கோமா, இல்ல பிருந்தாவனத்துல இருக்கிறோமா அப்படின்னே எனக்கு தெரியல. இப்படி எவ்வளவு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ். குழந்தைகள்லாம் எவ்வளவு குஷியா ஜாலியா ஏதோ பிரைஸ் கொடுப்பான்னு சொல்லி அம்மா நம்மளை பார்சல் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டான் அங்கிருந்து வண்டியில. நம்ம பேரு எவ்வளவு மூணு இன்சைட் வேற இதுல எனக்கு கிடைச்சது. இங்க வந்தோடனே குழந்தைங்க எல்லாம் பயங்கர பிஸி. ஒருத்தர் ஒருத்தர் அங்க ஒருத்தர் நடுவுல ஒருத்தர் வந்து ரெண்டு பேருக்கு வந்து ரெண்டு பேருக்கு இப்படி சொல்லிட்டான், ரெண்டு பக்கத்துல அப்படின்டா. அந்த ரெண்டு முடிக்கு இது வந்து காயா பழமா, இது என்ன ரெடி அப்படின்றா. அவ வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டா. அப்ப காயா பழமா டோட்டா இப்ப பிரிச்சு விடணுமா உடச்சு விடணுமா கன்ஃபியூஸ் ஆயிட்டா. ஒரு பையன் கூட எந்திரிச்சு பாதியிலே வாக் அவுட் பண்ணிட்டான். என்னடா வாக் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னா, என்னுடைய கேப் மிஸ் பண்ணிட்டேன், நான் கேப் எடுத்து போறேன். பக்கத்துல ஒருத்தன் கேப் வச்சிருக்கான், நானும் கேப் போட போறேன் அப்படின்னு. பயங்கரமா இங்க குழந்தைங்க இப்ப ரேஞ்ச் ஆஃப் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து சாத்தியம்னா அன்பிலீவபிள். அது வந்து அன்பிலீவபிள். நிறைய பேர் வந்து இங்க ஏதோ சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருச்சியில, பெங்களூர்ல, ஹைதராபாத்ல இங்கதான் சாத்தியமானு நினைச்சா இத மாதிரியான ஒரு remote and second tier third tier டிஸ்ட்ரிக்ட்ல கூட இது கிடைக்க முடியும்னா இது வந்து அன்பிலீவபிளான விஷயம். Hats off to the school, hats off to the total community. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த கீதா சாண்டிங்ல வந்து எனக்கு ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஏன்னா என்னுடைய குழந்தை இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போய் அது மாதிரி இந்த குழந்தைகள் மாதிரியே நிறைய அவார்ட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறா. அந்த என்னுடைய குழந்தை வந்து இந்த மாதிரி கீதா சாண்டிங்ல போயிட்டு அவார்டு வாங்கினதுல எனக்கு ஃபுல்லா எங்க வீட்டம்மா தான். அதை நான் ரொம்ப கில்ட்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது இங்க பாக்குறேன், இந்த இடத்துல மொத்தமா கிருஷ்ணர்களுடைய எண்ணிக்கை, கண்ணன்களுடைய எண்ணிக்கை 10% இருக்கு. 90% கோபியருடைய எண்ணிக்கை தான் இருக்கு. ஃபுல்லா வந்து பெண் குழந்தைகள் தான். அந்த 5th chapter படிச்சீங்களா கீதையில? 5th chapter நல்லா சொல்லுவீங்களா? நீங்க சூப்பரா சொல்லுவீங்களா? நீங்க நல்லா சொல்லுவீங்களா? உங்க அப்பா நல்லா சொல்லுவாரா?
அப்பா சொல்ல மாட்டாரு, அது எனக்கும் தெரியும், ஏன்னா நானும் சொல்ல மாட்டேன். சரி, நீங்க நல்லா சொல்லுவீங்களா, உங்க அம்மா நல்லா சொல்லுவாங்களா? அதான் தாய்க்கேத்த தனையண்டா, அதான் தாயை விட்டு கொடுக்காத எங்க அம்மா தான். ஏன்னா நீங்க படிக்க வேண்டியதெல்லாம் முதல்ல படிக்கிறது யாரு? ஃபர்ஸ்ட் படிக்கிறது உங்க மிஸ். ஃபர்ஸ்ட் படிக்கிறது உங்க மிஸ். அவங்க ஸ்கூல் முடிச்சு, காலேஜ் முடிச்சு, பிஎட் முடிச்சு, ஏகப்பட்ட முடிச்சு, கல்யாணம் முடிச்சு, வேலையை முடிச்சு எல்லாம் இங்க வந்து உட்கார்ந்து திருப்பி உங்க கூட உட்கார்ந்து 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4th standard studies தான் அவங்களுக்கும் கரிக்குலம் என்ன. அதே மாதிரி உங்க அம்மா அவ்வளவு வேலையும் பண்ணி ஒன்னே வேற எக்ஸ்ட்ரா பெத்து போட்டு அதுக்கப்புறம் உன் பின்னாடி சேர்ந்து உட்காந்து இன்னைக்கு என்ன அசைன்மெண்ட், இன்னைக்கு என்ன ஸ்கூல்ல கொடுத்தாங்க, இன்னைக்கு டியூஷன்ல என்ன இருக்கு, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ்ல என்ன இருக்கு, இது போக பகவத்கீதையில என்ன இருக்கு, 5th சாப்டர்ல என்ன இருக்குன்னு உன்னைய மாதிரி உட்காந்து படிச்சுட்டு. சோ உங்க அம்மாக்கு எல்லாருக்கும் thank பண்ணலாமா நம்ம பை கிளாஸ் ரூமா? நீங்க தான் உங்களுடைய பிள்ளைகளை இவ்வளவு மாணிக்கமா வளர்த்து வச்சிருக்கீங்க, இவ்வளவு ஆச்சரியமா நீங்க பெற்று வளர்ந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. அது கூட அப்பப்போ துணைக்கு வந்துட்டு ராத்திரில வந்துட்டு காலைல எந்திரிச்சு போற அப்பாக்கள் கொஞ்சம் ஓரமா கிரெடிட் கொடுத்துக்கலாம். பேரண்ட்டுக்கு வந்து இந்த 2025ல கீதைக்கான காம்படிஷன்ல இவ்வளவு பேரு அவார்ட் வின்னர்ஸே ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் பிரைஸே இவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா பார்ட்டிசிபென்ட்ஸ் எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க, எவ்வளவு பெரிய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். இந்த சின்மயா மிஷன் வந்து எவ்வளவு கிரேட் ஒர்க் இந்த சொசைட்டிக்கு பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். எவ்வளவு பேருடைய மைண்ட்ல வந்து அந்த கீதையை விதைச்சிருக்காங்க. நம்ம வந்து மார்க் கொடுக்கல அப்படின்னா 2 வரி திருக்குறள் கூட படிக்க மாட்டோம். மொத்தம் 7 வேர்டு, 7 வார்த்தை தான் திருக்குறள், அதை கூட படிக்க மாட்டோம். மார்க் கிடைக்கலன்னா 2 மார்க் கொடுக்குறியா சரி படிச்சுக்கிறோம். அப்படிங்கும் போது இந்த கீதை மாதிரி விஷயத்தை எப்படி ஒரு காமன் மேன்ட்ட கொண்டு வருது அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் வைட் காம்படிஷன் மூலமா கொண்டு போய் குழந்தைகள்கிட்ட வந்து அவ்வளவு பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்தலான்னு ஒரு பெரிய ரியல் மிஷன். அது வந்து அந்த மிஷனை வந்து இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காரு சின்மயா மிஷனுக்கு எவ்வளவு thank பண்ணாலும் பத்தாது. இந்த சொசைட்டி நிச்சயமா அவங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்குன்னு சொல்லுவேன். இல்லைன்றா சார், நான் உண்மையை பேசினா சார் பழக்கம், அதுதான் சார் கிளாப் பண்ணீங்க, புத்தி இருக்கான்னு கேட்டீங்க, இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. அந்த மாதிரி வந்து அவ்வளவு பெரிய குழந்தைகளுக்கு வந்து பகவத்கீதையை ஒரு கிரிக்கெட் பேட்ல வச்சு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. எவ்வளவு ஆச்சரியமான வாசனை பாருங்க. இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கிடைக்கும் நமக்கு. கிரிக்கெட்டை வச்சுட்டு ஒரு பகவத்கீதை சொல்லி தரங்கிறது எவ்வளவு சிம்பிளான ஒரு ஃபார்மேட் பாருங்க. இது எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி உள்ளது தெரியுமா? எத்தனை ஆயிரம் வருஷங்கள் இல்ல, எத்தனை யுகங்களுக்கு முன்னாடி உள்ளதுன்னு பார்க்கணும். அப்ப இந்தியன் நாலேஜ் சிஸ்டம், இந்தியன் அறிவு களஞ்சியம் வந்து எவ்வளவு எவ்வளவு யுகங்களா இருந்திருக்கு பாருங்க. அது அங்கங்கெல்லாம் இருந்து அந்த கிருஷ்ணர் தந்து அந்த ராதை தந்து உங்கள்கிட்ட மேனிஃபெஸ்ட் ஆகி நீங்க அந்த கிருஷ்ணரா ராதையா நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. எத்தனை யுகமா எத்தனை யுகமா வந்த விஷயம் இன்னைக்கு வந்து உங்கள் மூலமா கேட்க கிடைக்குது.
அத கிருஷ்ணர் வந்து சொன்ன போது நீங்க எல்லாம் சொன்னீங்க இல்லையா, 18 சாப்டர் 700 வெர்சஸ், அதுல 574 வெர்சஸ் வந்து கிருஷ்ண பகவானே சொல்றார். நீங்க சொல்றீங்களே அந்த டோட்டலா இருக்கக்கூடிய 700 வெர்சஸ்ல 574 ஓன் ஸ்டேட்மெண்ட் பை கிருஷ்ணா அவரே சொல்றார். அதனால தான் இதுக்கு கடவுளின் மொழினே பேரு. கீதைங்கிறது nothing but God's own language, அவருடைய ஓன் வேர்ட்ஸ், அவருடைய சொந்த வார்த்தைகள். அவரே சொன்ன விஷயத்த குட்டி குட்டி கடவுளா இருக்கக்கூடிய நீங்க சொல்றீங்க. அது இன்னும் எவ்வளவு ஆனந்தம். கிருஷ்ணர் வந்து ஒரு பிரம்மாண்டமா விஸ்வரூபம் எடுத்து சொல்றாரு. இது லைஃப் தத்துவம், பிலாசபி, அவ்வளவு ஒரு ஆச்சரியமான விஷயம். என்னை மாதிரி 7 கழுத வயசானவங்களுக்கே புரியாது. என்னை மாதிரி 7 கழுத வயசு கரெக்டா சொல்றான் பாரு. உன்னை சொல்லி உங்க அம்மா உன்னை சொல்லி தான் திட்டுச்சு. அந்த மாதிரி எங்க அம்மா என்னை அப்படிதான் திட்டுவாங்க. கரெக்டா ஒருத்தர் கூட சொல்றான். அவனுக்கு அவங்க அம்மா அந்த திட்டிருக்காங்க. 7 கழுத வயசு ஆகி போச்சு, உங்க அப்பனை மாதிரியே சேட்டை பண்ண கூட்டிட்டு இருப்பாங்க. இந்த அம்மாக்கள் திட்டும் போது அதுல ஒரு ஆனந்தம் இருக்குல்ல. எப்பவுமே குழந்தை அடிச்சா மட்டும் பத்தாது, அதை வந்து ஆத்துக்காரே சேர்த்து அடிக்கணும். அப்படியே உங்க அப்பனை மாதிரி சேட்டை வாயை பாரு அப்படின்னு ஒரு அதுல ஒரு ஆனந்தம். அது மாதிரி சோ என்னை மாதிரி அவ்வளோ பெருசா உயரமா வளர்ந்தவங்களுக்கே பாதி புரியாது. அப்படிங்கும் போது உங்களை மாதிரி குழந்தைகள் அதை உள்வாங்கி, அதுவும் தமிழே புரியாது, இங்கிலீஷ் அவ்வளவு கத்துக்கினத்தோ, நீங்க சான்ஸ்கிரிட்ல பகவான் சொன்ன அந்த வார்த்தைகளை அப்படி அச்சு புரளாம இந்த குழந்தையெல்லாம் பேசுமானே எனக்கு டவுட்டா இருக்கு. என் நண்டுலாம் பேசுமானே தெரியல, ஏதோ மிட்டாய் தவிர வேற கேட்காது. அந்த குழந்தை எல்லாம் இந்த வெர்சஸ் சொல்லி அதுல வந்து டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் வாங்கி செகண்ட் வாங்கி தேர்ட் வாங்கி உட்கார்ந்து இருக்குன்னு. இது கிருஷ்ணனுடைய லீலை தான், வேற ஒண்ணுமே இல்லை. இது கிருஷ்ணனுடைய லீலை தான், இது வேற ஒண்ணுமே இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல். எவ்வளவு பியூட்டிஃபுல் உட்கார்ந்துருக்கீங்க. இந்த மாதிரி அப்பா அம்மா பேச்சை கேட்கிற பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும், மிஸ் பேச்சை கேட்கிற பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும், சுவாமிஜி பேச்சை கேட்கிற பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த பயமே கிடையாது. உலகம் வந்து சேஃபஸ்ட் ஹேண்ட்ஸ்ல இருக்குன்னு நான் சொல்லுவேன். பியூட்டிஃபுல்லான விஷயம். Very happy about it. 4 மணிக்கு கிளம்பி இங்க வந்தேன் சென்னையில இருந்து. அதுக்கே நான் வந்ததுலேயே டயர்ட் ஆயிட்டேன். ஒரு வேலையும் செய்யல, வந்ததுலேயே டயர்ட் ஆயிட்டேன். இவங்க அப்படியே இன்னும் சாயந்தரம் 3 மணி ஆகி போச்சு, எவ்வளவு எனர்ஜியா இருக்காங்க பாருங்க, அப்படியே தெம்பா இருக்காங்க. இன்னைக்கு இதுனா வடிவமா சொல்லுவாங்க, என்னை அடிச்சவெல்லாம் டயர்ட் ஆயிட்டான் போப்பா, நாங்களாம் அப்படியே இருக்கோம். டயர்ட் ஆயிட்டாங்க, அப்பா அம்மா டயர்ட் ஆயிட்டாங்க போப்பா, நாங்களாம் நெக்ஸ்ட் வேலை போயிட்டே இருப்போம், நாங்களாம் யார் தெரியுமா அப்படின்னு குருநாதர் வடிவேலு பாணியில விளையாண்டுட்டு இருக்காங்க. பியூட்டிஃபுல்லான எனர்ஜி லெவல், ரொம்ப ஆச்சரியமான எனர்ஜி லெவல். உண்மை ஒன்னா இருக்கும் போது அதை சுத்தி இருக்கக்கூடிய பொய்கள் வந்து பெரிய லெவல்ல லேயர் மேல லேயரா போட்டு நமக்கு மேல திணிக்கப்படுது. 10 தடவை ஒரு விஷயத்த சொன்னா அது உண்மை நம்பிடக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குது. சொல்லக்கூடியது அரசாங்கமாவே இருந்துட்டா நமக்கு வந்து சந்தேகமே வர்றதில்லை. அந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல நம்ம எல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு பீடிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லணும். அப்ப இத மாதிரி ஒரு வேர்களை தேடி, நம்முடைய ஆர்ஜினை தேடி, நம்முடைய கலாச்சாரத்தை தேடி போய் நிக்கிறது வந்து குருதேவ்ஜி மாதிரியான பெரிய தபஸ்விகள் வந்து எவ்வளவு ஃபோர் சைட்டோட இந்த மிஷன் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பாக்குறோம். எவ்வளவு மிஷினரிகள் வந்து அவங்களுடைய பணிகளை ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாக்குறோம். இந்த மண் வந்து ஒரு முக்கியமான சாட்சி. அவ்வளவு டீப்பா அவங்க வந்து அவங்க மாதிரி மேடம் மேடம் நான் அவங்களுடைய மோட்டோவை ரொம்ப தீவிரமா இறங்கி செயல்படுத்திட்டு இருக்கும் போது எந்த மாதிரியான பாதையை நோக்கி இந்தியா மாதிரி ஒரு தார்மீக கர்ம பூமிகள் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து குருதேவ்ஜி மாதிரியான பெரிய தொலைநோக்கு பார்வையோட சர்வதேச அளவுல இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த சின்மயா மிஷன் வந்து இந்தியாவுல வேர்ல்டுல இருக்கக்கூடிய எந்த ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கும் குறைவில்லாம எல்லாரையும் சேலஞ்ச் பண்ண முடியாத ஒரு ஆச்சரியமான இன்ஸ்டிடியூஷன் டெவலப் ஆகி நிக்குது. அதற்கு குருதேவ்ஜியுடைய தபஸ் காரணம். அது வந்து பின்னாடி நம்முடைய சுவாமிஜி மாதிரி பல சன்னியாசிகள் வந்து முழுக்க முழுக்க தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு நம்ம எல்லாம் அதோட மிகப்பெரிய தியாகம் அவர்களுடைய உயரத்தை, அவர்களுடைய ஞானத்தை, அவர்களுடைய லட்சியத்தை வந்து நிறுத்தி கொண்டு நமக்காக பல படிகள் இறங்கி வந்து, நமக்காக பல படிகள் இறங்கி வந்து நம்ம கூட இந்த மாதிரி இந்த குழந்தைகள் கொண்டு போகணும், பள்ளிக்கூடம் கொண்டு போகணும், படிப்பு கொண்டு போகணும், கலாச்சாரம் கொண்டு போகணும், பண்பாடு கொண்டு போகணும், இந்த பாரத கலாச்சாரம் எப்பேற்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடுதோறும் கொண்டு போகணும் ஒரு பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. அதோடைய ஆச்சரியமான விஷயமா இந்த சின்மயா மிஷனை பார்க்கிறேன். நிச்சயமாக நம்ம வந்து ஒரு விஸ்வ குரு அப்படின்னு இந்த சின்மயா மிஷனை சொல்லலாம். அது வந்து எந்த குழப்பமும் இல்லை. அந்த மேல இருக்கக்கூடிய வெண்ணையை இழுக்க முடியாதா? ஒரு மலையை வந்து ஒரு சுண்டு விரலால நிப்பாட்டக்கூடிய ஒருத்தருக்கு இங்க இருக்கக்கூடிய அந்த வெண்ணப்பானை எப்படி இழுக்க தெரியாதா? அவனுக்கு தெரியும், இந்த மலையை காப்பாத்துறங்கிறது விழுந்தா முதல்ல தன்னுடைய தலையில தான் விழும் அப்படின்னு தெரியும். அப்ப காப்பாத்தும் போது நான் என்னை முன்னிறுத்திக்கிறேன் அப்படின்றான். ஆனா அந்த வெண்ணெய் அப்படிங்கிற சந்தோஷம் கிடைக்கும் போது அது எல்லோருக்கும் கிடைக்கணும், எனக்கு மட்டும் கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு டீம் எஃபர்ட்டா மாத்துறான். அது ஒரு டீம் எஃபர்ட்டா மாத்துறான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அடி வாங்கினா எனக்கு மட்டும் இல்ல உனக்கு சேர்த்து விடணும் அப்படிங்கிற ஐடியா. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா வெண்ணெய் கிடைச்சா எனக்கு மட்டும் இல்ல உனக்கு சேர்த்து கிடைக்கணும். இதை பகுத்துண்டு பள்ளியிடுவோம் முதல் நூலை தொகுத்தொற்று இல்லாம தலை அப்படின்னா, சோ ஆட்டே போடுற வெண்ணெயில ஆளுக்கு பாதி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா எடுத்துட்டு வந்து அவ்வளவு ஆச்சரியமான விஷயம். அப்ப கண்ணனுடைய அந்த குதூகலம், அந்த எனர்ஜி அது காலம் பூரா வந்துகிட்டே இருக்கு. அவருடைய சின்ன வயசுல இருந்த லீலைகள் வந்து ஒன்னொன்னு தத்துவமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த தத்துவங்கள்லாம் போதான் கடைசியில அது கீதையா வந்து மாறி நிக்குது. அந்த கீதை வந்து இன்னைக்கு வரைக்கும் உலகத்துக்கு கீதைக்கு பிறகு ஒரு புத்தகமே தேவையில்லைங்கிற அளவுக்கு அத்தனையும் பேசக்கூடிய புத்தகமா இருந்திருக்கு. கீதைக்கு பிறகு ஒரு புத்தகம் தேவையில்லை. அது அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள். சாமி சொன்னது போல நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான நீங்க பாகுபாடு பாக்குறீங்க. அந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய திருக்குறள்ல மொத்தம் 7 வார்த்தை சேர்ந்து ஒரு திருக்குறள், 7 வார்த்தை சேர்ந்து ஒரு திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் 3 வார்த்தை. மிச்சம் 4 வார்த்தை என்னது? அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்க வார்த்தையை சொல்லி கொடுக்கல. 3 தான் சொல்லி கொடுத்தாங்க. 3. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு. அப்ப செய்தொழில் வேற்றுமையால எல்லோரும் ஒன்றாக இருக்க முடியாது அப்படின்றது. பிறப்பு எல்லாருக்கும் ஒண்ணுதான், ஆனா சிறப்பு வந்து அவர்கள் செய்யக்கூடிய தொழிலின் அடிப்படையில வேறுபடும். இது அப்படியே கண்ணன் வந்து பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கிறான். இதே வார்த்தையை சொல்லி வச்சிருக்கான். பிறப்புல எல்லோரும் சமம், அவர் அவருடைய குணத்தாலும் அவர் அவருடைய கர்மாவாலும் செய்யக்கூடிய தொழில்நுட்பத்துக்கெல்லாம் அவருடைய கர்மா விதி இரண்டு சொல்லலாம். அவர் அவருடைய குணத்தாலும் அவருடைய கர்மாவாலும் நான் 4 வகையாக பிரித்து வைத்திருக்கிறேன். எதை இன்று வள்ளுவர் சொல்கிறாரோ, எதை வள்ளுவர் சொல்வதை நான் ஏற்கிறேன் எல்லா கட்சிக்காரரும் சொல்கிறார்களோ, அதை பல லட்சம் ஆண்டுகள் முன்னாடி வள்ளுவருக்கு வழிகாட்டியாக இருந்தவர் என்னுடைய கண்ணன். குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியா ஒரு ஞாயிறு நாள்ல சொல்லித்தரக்கூடிய விஷயமா மட்டுமே இல்லாம வாரத்தின் 6 நாட்களிலும் பாடமாக மாற்றப்படக்கூடிய காலம் வரும். அதற்கு நம்முடைய கண்ணன் அருள் புரிவான். கண்ணன் வருகின்ற நேரம் நிச்சயமாக வரும். இறைவன் உங்களுடைய துணை இருப்பான். நன்றி, வணக்கம்.
Navya Shri S, Sri Charan Sri Ram, Shweta R, Shri Vishnupriya NV, and Dalit Anvika. These are the exemplary performers of category A. I request all the 10 children to kindly be on stage for a group photo session. I request the exemplary performers of category A to kindly be on stage for a group photo session. We have an official photographer and a videographer to capture all the moments. I request the parents to kindly be seated and make way for the children so that. Next up, we have the
அப்படியே உட்காருங்க.
I
இன்னும் ரெண்டு இதே எடுத்தா போதும். ஆ.
Trichy.
These are the outstanding performers of category from Chinmaya Mission Trichy. These are the only be seated and not crowd near the doors.
எல்லாம் அமைதியா இருந்தாதான் அந்த பேர் வந்து என்ன படிக்கிறாங்க அப்படின்னு.
Mission, Chinmaya Mission Chennai South, Lakshmi Avantika.
சரிங்களா? ஏ குரூப்ல உள்ள குழந்தை பெயர் தான் இப்ப அவங்க.